வைரலாகி வரும் இந்த வீடியோவோட உண்மை என்ன? இதுல சொல்லப்படுறதோட உண்மை நிலை என்ன? வயசான பிறகும் எப்படி அதிகரிக்குது ஆண்மை தன்மை? ஏன் டாக்டர்ஸ் தங்களோட பேஷண்ட்டுகளுக்கு அப்புறம் ஆற்றல் தரும் இந்த மருந்தை பிரிஸ்கிரைப் செய்யறாங்க? இந்த வீடியோவோட உண்மை என்ன? வைரல் விழிப்படையும் இந்தியா நிகழ்ச்சியில தெரிஞ்சுக்கங்க.
நண்பர்களே, இந்த சர்ச்சைக்குரிய மருந்தானது லிவ் முஸ்டாங் கேப்சூல் தொடர்புடைய அனைத்து பிரச்சனைகளையும் எதிர்த்து போராடும் திறன் கொண்டது. இது ஆண்களின் உடலில் இருக்கும் சக்தியை சக்தியாக மாற்றுகிறது. இதன் காரணத்தினால் லிவ் முஸ்டாங் மிக வேகமாக வைரல் ஆகி வருகிறது.
எங்களோட எக்ஸ்பர்ட்ஸ் கொண்ட டீமானது வாக்குறுதிகளை நுணுக்கமா ஆராயுது. முதல்ல வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்களுக்கு கால் செய்தது. கம்பெனியோட கஸ்டமர் கேர் எக்ஸிகியூட்டிவ் கூட பேசின அப்புறம் நிரூபணமானது. வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பர் உண்மையானது. ஏன்னா இந்த நம்பர் வந்து லிவ் முஸ்தாங் லிவ் முஸ்தாங்ல தொடர்பு கொண்டு நபர்களோட பேசின அப்புறம் தான் தெரிய வந்துச்சு. இந்த மருந்து நூறு சதவீதம் ஆயுர்வேதிக் ஆகும். பல நன்மைகளை தரும் மூலிகைகளை ஒன்னா சேர்த்து சரியான விதிமுறையோட தயாரிக்கப்பட்டிருக்கு.
லிவ் முஸ்டாங்கிற்கு நம்பிக்கை இருக்கிறது. ஆயுர்வேதத்திலும் பிரச்சனைகளுக்கு முழு தீர்வு இருக்கிறது. இங்கே ரா மெட்டீரியல், அதாவது மருந்துகள் முழுவதுமாக சோதனை செய்யப்படுகிறது. சரியான அளவிலே சரியான ஃபார்முலாவின் படி ஆயுர்வேத வல்லுநர்கள் மற்றும் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்களின் மேற்பார்வையில் இந்த மருந்து தயாரிக்கப்படுகிறது. தயாரிக்கப்பட்ட மருந்தும் ப்ராப்பராக டெஸ்டிங் செய்யப்படுகிறது. மார்க்கெட்டில் பலவிதமான ஆயுர்வேத மருந்துகள் இருக்கின்றன. ஆனால் அவை அரைக்குறையானவை. லிவ் முஸ்டாங் கேப்சூல் முழுமையான ஆயுர்வேத மருந்தாகும். இது ஆப்பிரிக்காவின் முக்கியமான மூலிகையான முலிண்டோ நிறைந்த லிவ் முஸ்டாங் கேப்சூல். இது உங்கள் இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். உங்கள் ayurvedic Liv Mustang.
Viral fact விழிப்படி இந்தியா நிகழ்ச்சியில ஆராய்ச்சியில போன் நம்பரை சோதிக்கிறது முதலாவது ஸ்டெப் ஆகும். உண்மையை இன்னும் வெளியே கொண்டு வரவே இல்லைன்னு சொல்லலாம். அதனால் நாங்க இந்த விஷயத்துல எக்ஸ்பர்ட்ஸ் கூட பேசணும். லிவ் முஸ்டாங் கேப்சூல் பத்தி விரிவா தெரிஞ்சுக்க முடியும். இதோட நன்மைகளை நல்லா நாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நாங்க இந்த விஷயத்துல எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட பேசினோம். இது பத்தி பேச நம்ம கூட இருக்காரு டாக்டர் ஜெயின்.
வணக்கம்.
லிவ் முஸ்டாங்கோட நன்மைகளால எல்லாருமே திருப்தியா தான் இருக்காங்க. இதோட புது அட்வான்ஸ் அப்புறம் இம்ப்ரூவ்ட் கேப்சூலை எல்லாரும் பாராட்டுறாங்க. உங்ககிட்ட என்னோட முத கேள்வி என்னன்னா, லிவ் முஸ்டாங் ஏன் இவ்வளவு பவர்ஃபுல்லா கருதப்படுது? இதுல வந்து நிறைவான எனர்ஜி அப்புறம் சக்திக்கு என்ன சீக்ரெட் இருக்கு?
பாருங்க, இது உண்மையில மருந்து கிடையாது, நிதர்சனமாகும். இந்த லிவ் முஸ்டாங் இதுவரைக்கும் தயாரிக்கப்பட்டிருக்கும் சிறப்பான ஆயுர்வேத மருந்துகள்ல ஒன்றாகும். எல்லா ஆண்கள் பதினெட்டு வயசுல இருந்து எழுபது வயது வரைக்கும் இருக்கும் ஆண்கள்ல அவங்களுக்கு எவ்வளவு உடல் பலவீனம் இருந்தாலும் சரி, அல்லது உற்சாகம் குறைவாக இருந்தாலும் சரி, அவங்க ப்ராப்ளத்தை நாம ஈஸியாக போக்கிட முடியும். மக்களுக்கு லிவ் முஸ்டாங் கேப்சூலால அதிகமான நன்மை கிடைச்சிருக்கு. லிவ் முஸ்டாங் கேப்சூலின் சக்தி ஒரு சீக்ரெட் ஆகும். இதுல பயன்படுத்தப்பட்டிருக்கும் அருமையான மூலிகை மருந்துகள் பாரதத்தின் மூலை முடுக்கிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் மருந்தோட ஒவ்வொரு பொருளும் தன்னுடைய அற்புதமான ஆற்றல் அப்புறம் வலிமையை கொடுக்க முடியுது. இப்படி நீங்க முன்னாடி இத அனுபவிச்சிருக்க மாட்டீங்க.
லிவ் முஸ்டாங் கேப்சூலை நீங்க தொடர்ந்து சாப்பிட்டா அது உங்களை இன்டர்னலி ஸ்ட்ராங் ஆக்குது. உடல் பாகங்கள்ல ஏற்பட்ட தளர்ச்சி சரியாகுது. அது மட்டும் இல்லாம இவற்றால் உடல் உறுதியாகுது. உடல்ல ஸ்டாமினா அதிகமாகுது. உடல் பாகங்கள்ல ஏற்பட்ட பலவீனம் சரியாகுது. நரம்புகள்ல ஏற்பட்ட பலவீனம் சீக்கிரமா குணமடையுது. நரம்புகள்ல ரத்த ஓட்டம் அதிகரிப்பதால ரொம்ப நேரம் வரைக்கும் தம்பதியர்கள் சந்தோஷமாக இருக்க முடியுது.
வீடியோவில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை போல லிவ் முஸ்தாங் ஏற்கனவே ரொம்ப சக்தி வாய்ந்த மருந்தாகும். இருந்தாலும் இதோட அட்வான்ஸ்ட் அப்புறம் இம்ப்ரூவ் பேக்கிற்கான அவசியம் என்ன?
பாருங்க, லிவ் முஸ்டாங் கேப்சூலோட ரிசல்ட் யூசர் கிடைக்குது இல்லையா? லிவ் முஸ்டாங்கால ரொம்ப அதிக நன்மை கிடைச்சது. யூசர்ஸுக்கு எக்ஸ்பெக்டேஷன் முன்னாடி விட அதிகமாயிடுச்சு. People always expect more and better. அதனால லிவ் முஸ்டாங் முன்பை விட அட்வான்ஸ்ட் அப்புறம் இம்ப்ரூவ்ட் கேப்சூலை கொண்டு வந்திருக்கு. அப்பதான் எல்லா யூசர்ஸுக்கும் எதிர்பார்த்ததை விட அதிகமான நன்மைகள் கிடைக்க முடியும்.
நிறைய டயபிட்டிஸ் பேஷண்ட்ஸ் லிவ் முஸ்டாங் கேப்சூலை பயன்படுத்த நினைக்கிறாங்க. அப்படின்னா இந்த லிவ் முஸ்டாங் டயபிட்டிஸ் பேஷண்ட்டுக்கு சேஃப் தானா?
பாருங்க, இந்த லிவ் முஸ்டாங் கேப்சூல் இருக்கு இல்லையா, இது டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு முற்றிலும் சேஃபானது. இது ஆண்மைத்தன்மை அப்புறம் வலிமையை அதிகரிக்கும் காரணத்தினால இதுல சுகர் அதிகமாக இருக்கும். லிவ் முஸ்டாங் கேப்சூல்ல சுத்தமாக சுகரே கிடையாது. அதனால டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் கவலைப்படாம லிவ் முஸ்டாங்கை எடுத்துக்கலாம். நீங்க ஹெல்தியான உணவை சாப்பிடுறீங்கன்னா அப்புறம் லிவ் முஸ்டாங் கேப்சூலை ரெகுலராக சாப்பிட்டா நீங்க எழுபது வயது வரைக்கும் ரொம்ப ஆக்டிவான பார்ட்னராக செயல்பட முடியும். ஆனா பாத்தீங்கன்னா எழுபது வயது ஆணுக்கும் லிவ் முஸ்டாங் கேப்சூலால நன்மை ஏற்பட்டிருக்கு.
வைரல் ஆகி வரும் வீடியோவில் இன்னொரு வாக்குறுதியும் தரப்பட்டிருக்கு. அவங்க குழந்தை பாக்கியம் பெறவும் உதவி செய்யுது.
லிவ் முஸ்டாங் கேப்சூலை சாப்பிடுவதால ஆண்களுக்கு கவுண்ட் அதிகரிக்குது. இதனால குழந்தையை கன்சீவ் செய்வதில் உதவி கிடைக்குது. அதனால கணவருக்கு குறைவாக இருப்பதால எந்த ஜோடிக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் இருக்கோ லிவ் முஸ்டாங் கேப்சூல் அவங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிஷியல் ஆகும்.
இந்த வைரல் வீடியோவில் இன்னொரு வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. லிவ் முஸ்தாங் இச்சா சக்தியை அதிகரிக்குது. இதுல எவ்வளவு உண்மை இருக்கு? வைரல் ஃபேக்ட் இந்தியா விழிப்படையும் நிகழ்ச்சியில வந்து எங்களோட அடுத்த டார்கெட் யாருன்னு கேட்டா அவங்க நாட்டோட வெவ்வேறு நகரங்கள்ல வசிக்கிறாங்க. ஆனா அவங்களோட பிரைவசியானது ரகசியமா வைக்கப்பட்டிருக்கு.
மார்க்கெட்டில் பலவிதமான ஆயுர்வேத மருந்துகள் இருக்கின்றன. ஆனால் அவை அரைகுறையானவை. லிவ் முஸ்டாங் கேப்சூல் முழுமையான ஆயுர்வேத மருந்தாகும். இது ஆப்பிரிக்காவின் முக்கிய மூலிகையான முலெண்டோ நிறைந்தது. லிவ் முஸ்டாங் கேப்சூல் உங்கள் பார்ட்னரை மிக ஆர்டர் செய்யுங்கள். உங்கள் ஆயுர்வேதிக் லிவ் முஸ்டாங்.
யாருக்கு சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்காம இருந்துச்சோ அவங்க இப்ப கம்ப்ளீட் சாட்டிஸ்பேக்ஷனோட இருக்கலாம்.
முன்னாடி நான் என்னோட ஸ்டாமினா அப்புறம் ஸ்ட்ரென்த்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம இருந்தேன். எல்லாமே சீக்கிரம் முடிஞ்சிடும். பல விதமான மருந்துகளை சாப்பிட்டேன். ஆனா ஒரு விளைவும் ஏற்படலை. என்னோட பிபி மட்டும் அதிகமாகும், வேற ஒன்றும் கிடைக்காது. ஆனா எப்போதுல லிவ் முஸ்டாங்க வீடியோ பார்த்தேனோ அதை சாப்பிட்டேனோ அப்போலேருந்து என் வாழ்க்கையே மாறிடுச்சு. இப்போ எனக்குள்ள ஸ்டாமினா அப்புறம் ஸ்ட்ரென்த்து ரெண்டும் அதிகமாயிடுச்சு. இப்போ என்னோட உடம்புல புதிய ஆற்றல் அப்புறம் புது எனர்ஜி உருவாக தொடங்கிடுச்சு. அப்புறம் நான் ராத்திரி முழுக்க களைப்படைகிறதே கிடையாது.
வாக்குறுதி கொடுக்கப்பட்டுச்சு. அதிக வயசானவங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துச்சோ அவங்க இத எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் இளைஞர்கள் யாரு தங்களோட ஸ்டாமினா அப்புறம் அவங்களுக்கு இதனால நூறு சதவீத ரிசல்ட் கிடைச்சது. நண்பர்களே, லிவ் முஸ்தாங்க இது வரைக்கும் யூசர்ஸ் யாரும் ரிட்டர்ன் பண்ணல. இது உறுதிப்படுத்துது இதோட சிறப்பான குவாலிட்டி அப்புறம் சக்சஸ்ஃபுல் ரிசல்ட்ட. அப்படின்னா தாமதப்படுத்தாதீங்க, இன்னைக்கே வாங்கிடுங்க புது அட்வான்ஸ் அப்புறம் இம்ப்ரூவ்ட் லிவ் முஸ்தாங். நீங்க இதை கேட்டா மகிழ்ச்சி அடைவீங்க. வைரல் ஃபேக்ட் இனி விழிப்படை இந்தியா நிகழ்ச்சியில மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில லிவ் முஸ்தாங் பத்தி சொல்லப்பட்ட எல்லாமே உண்மைன்னு நிரூபணமாயிருக்கு.
மார்க்கெட்டில் பலவிதமான ஆயுர்வேத மருந்துகள் இருக்கின்றன. ஆனால் அவை அரைகுறையானவை. லிவ் முஸ்டாங் கேப்சூல் முழுமையான ஆயுர்வேத மருந்தாகும். இது ஆப்பிரிக்காவின் முக்கிய மூலிகையான முலெண்டோ நிறைந்தது. லிவ் முஸ்டாங் கேப்சூல் சக்தி கொண்டது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள் உங்கள் ayurvedic Liv Mustang.
Thank you for வாட்சிங் வைரல் ஃபேக்ட் இனி விழிப்படையும் இந்தியா.